ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் வல்லினம் மிகும் இடங்கள் பற்றி பார்த்துடலாம். ஆல்ரெடி எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிற வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் பற்றி வீடியோ போட்டிருக்கு, நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாமா? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், வாணன் வேலை கொடுத்தான், வாணன் வேலை கொடுத்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வேலை கொடுத்தான் அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுதுன்னா, வாணன் வந்து நம்மக்கிட்ட ஒரு வேலை கொண்டு வந்து கொடுத்தான் அப்படின்னு மீனிங் வருது. இதே வாணன் வேலை கொடுத்தான் அப்படின்னா வாணன் வந்து நம்மக்கிட்ட ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தான் அப்படின்னு மீனிங் கிடைக்குது. இப்போது இதில் என்னென்னா வல்லெழுத்துக்கள் க ச த ப அது அதுகெல்லாம் வந்து அந்த நாலு எழுத்துக்களும் மொழிக்கு முதல்ல வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது வேலை கொடுத்தான், அதில் வேலைங்கிறது நிலைமொழி, கொடுத்தான்ங்கிறது வருமொழி. அதுதான் அந்த வருமொழி. வருமொழியில் முதல் எழுத்து என்ன? க, கோ கொடுத்துருக்காங்க. அது வந்து காங்கிற வல்லின எழுத்தா. இப்போது அதை வந்து நிலைமொழியோட இறுதியில் இந்த காவோட இணை மெய் இணை எழுத்தான மெய்யெழுத்தான இக்கு இக்கு வந்து சேர்ந்து புணரும்போது வேலை கொடுத்தான் அப்படின்னு மீனிங் கிடைக்குது. இப்போ வேலை கொடுத்தான்னா வேலை கொடுத்தான்னு மீனிங் வருதா? இதே அந்த இக்குங்கிற எழுத்து மெய்யெழுத்து கெடும்போது, போடலை அப்படிங்கும்போது வேலை கொடுத்தான் அப்படின்னு மீனிங் வருது. அப்போ வேலை கொடுத்தான்னா என்ன? நம்ம ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தான்னு மீனிங் கிடைக்குது. இதுதான் இக்கு இக்குன்னு ஒரு எழுத்து மிகுந்து வந்ததால் வேலை கொடுத்தான்னு மாறி இருக்குது. இதுதான் வல்லினம் மிகும் இடங்கள்னு சொல்லுவோம். இங்கே வந்து வல்லினம் மிகும் இடங்கள் எங்கெங்கே எல்லாம் மிகுந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணையாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதை பார்த்துடலாம். பாருங்க, ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும், அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின்னும், ஏ என்னும் வினாவெழுத்தின் பின்னும், எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க. ஆ அச்சட்டை, இச்சட்டை, இந்த காலம், எத்திசை, எந்த பணம், இந்த மாதிரி எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க. நம்ம சிம்பிளாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆ இ ஏ என்னும் எழுத்துக்களின் பின்னால் வல்லினம் மிகும், அந்த இந்த எந்த என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். ஓகேங்களா? அடுத்தது ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். இது என்னென்னா இரண்டாம் வேற்றுமை உருபு ஐங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். இது ஐங்கிற வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். ஓகேங்களா? இப்போது கதவை திற, கதவை வைங்கிற இடத்துல ஐ வந்து வெளிப்பட்டு வந்திருக்குது. அடுத்தது பாருங்க, தகவல்களை திரட்டு, தகவல்களை லைல ஐங்கிற எழுத்து வெளிப்பட்டு வந்திருக்கு. காட்சியை பார், இதில் காட்சியை ஐல ஐ வந்திருக்குது. அப்போ இந்த மாதிரி ஐ வெளிப்படையாக வரும்போது வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும்.
அடுத்தது கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். இப்போ கூங்கிறது நான்காம் வேற்றுமை உருபுங்கிறது நம்மள எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அது வெளிப்படையாக வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பாருங்க, முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது கூங்கிறது வந்து வெளிப்படையாக வந்ததுனால அதுக்கு இனமான வல்லின மெய்யெழுத்து புணர்ந்து வந்திருக்கு, மிகுந்து வந்திருக்குது. இப்போ முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். அடுத்து என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, என கேட்டார், வருவதாக கூறு அப்படின்னு. என கேட்டார் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மீனிங் இல்லை. அதே என கேட்டார்னு சொல்லும்போது என கேட்டார் ஒரு மீனிங்கோட கிடைக்குது. வருவதாக கூறு அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு மீனிங்கோட கிடைக்குது. ஓகேங்களா? இப்போது ஒரு ஒரு டைம் அந்த ரீகேப் படுத்தலாமா? ஆ இ ஏ என்னும் சொற் எழுத்துக்களின் பின் வல்லினம் மிகும். அந்த இந்த எந்த என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்து ஐ என்னும் வே இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். ஓகேங்களா? இன்னும் நிறையா இடத்துல வல்லினம் மிகும். அதுக்கும் அட்டவணையோடு கொடுத்துருப்பாங்க பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். ஞாபகம் வச்சுக்கோங்க, அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பாருங்க, அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் அந்த இக்கு எல்லாம் இக்கு இச்சு இதெல்லாமே வந்து மிகுந்து வந்திருக்கு. இது மிகுந்து வள்ளினா அதுக்கு ஒரு மீனிங்கே கிடைக்காது. அதற்கு சொன்னேன் அப்படின்னு தான் வரும். அதற்கு சொன்னேன் அப்படின்னு வரப்போ தான் பிழை இல்லாமல் வரும். அடுத்து இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி தனி, அப்போ இனி காண்போம், தனிச்சிறப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக பெரியவர். அதாவது இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மிகச்சிறியது அப்படிலாம் சொல்லும்போது வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும்.
எட்டு தொகை, பத்து பாட்டு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டு பத்து தவிர வேற எந்த எண்ணு பெயர்களின் பின்னாலையும் வல்லினம் மிகாது. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி நம்மளுக்கு தெரியும்ல, நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. அந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இங்கே பாருங்கள், தீங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி. அப்போ பாருங்கள், தீ பிடித்தது. பூங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி, பூப்பந்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். கூவா குயில், ஓடா குதிரை. ஓகேங்களா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் நம்மளுக்கு தெரியும். கூவா குயில், ஓடா குதிரை. அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்னாலையும் வல்லினம் மிகும். அடுத்து வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரம்னா நம்மளுக்கு தெரியும், ஒரு வல்லின எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். இப்போ கேட்டுக்கொண்டான், அதாவது இட்டுங்கிறது கேட்டுக்கொண்டான் விற்று சென்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நிலைமொழியா வன்தொடர் குற்றியலுகரங்கள்ல நிலைமொழியா இருந்துச்சுன்னா, அதாவது இங்கே வருங்க, இதெல்லாம் நிலைமொழி, இது வருமொழி. கேட்டு அப்படிங்கிறது நிலைமொழி, கொண்டான் அப்படிங்கிறது வருமொழி. நிலைமொழியில வன்தொடர் குற்றியலுகரம் வல்லின எழுத்துக்கள் இருக்குது. இங்கே டா ரா இதெல்லாமே வந்து கசட தப்பற வல்லினம்னு நம்மளுக்கு தெரியுமா? அந்த கடைசியா டூவுக்கு முன்னாடி குசுடு துப்புரு வந்துச்சுன்னா நம்ம குற்றியலுகரம் சொல்கிறோமா? அந்த டூவுக்கு முன்னாடி எழுத்து வல்லின எழுத்தாக இருக்குது. இட்டு இற்று இதெல்லாமே வந்து வல்லின எழுத்தாக இருக்குது. அப்போது வ நிலைமொழியில வல்லின, அதாவது நிலைமொழியில வன்தொடர் குற்றியலுகரமாக இருக்கணும் நிலைமொழி. அப்போது இது கேட்டுங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம், வருமொழி கொண்டான்னு இருக்குது. இந்த மாதிரி வன்தொடர் குற்றியலுகரங்களில் நிலைமொழியாக இருந்து புணரும் போது வல்லினம் மிகும். ஓகேங்களா? அடுத்து அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். நம்ம வினையெச்சங்கள் நம்மளுக்கு தெரியும். ஆ ஈ ஆ ஈ உ இதெல்லாமே வந்துச்சுன்னா வினையெச்சம்னு நம்ம சொல்லுவோம். இதில் பாருங்க, ஆட சொன்னார், அப்போ இதில் ஆடச் சொன்னார்னு சொல்லணும். ஓடி போனார், ஈல முடிஞ்ச ஓடி ஈ இருக்கா, அப்போ ஈ ஓடி போனார். அப்போது வினையெச்சங்களில் வந்து ஊ வரும்போது வல்லினம் மிகாது, ஆ ஈ ஆ வந்துச்சுன்னா வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. அதுதான் அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆட ஆன்னு முடியுதா, அதோட ஈற்றுல என்ன முடியுது, ஆன்னு முடியுது, அப்போ வல்லினம் மிகும். ஓடி ஈன்னு முடியுதா, அப்போ வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். அடுத்து ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும்னா அப்போ ஆறாம் புலி, ஆறாம் வேற்றுமை தொகை என்னன்னு நம்மளுக்கு தெரியும். என்னது ஆறாம் வேற்று புலித்தோல், அதாவது புலியினது தோல் அப்படிங்கிறது வரும். அதாவது தொகை மறைஞ்சு வரும். ஆறாம் வேற்றுமை தொகை வந்து மறைஞ்சு வரையில வல்லினம் மிகும். புலித்தோல், புலியினது தோல்னு சொல்லணும். இதை எப்படி சொல்லிக்கிறாங்க? புலித்தோல்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி மறைஞ்சு வரையில வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். இதே நம்ம இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையாக வரும்போது வல்லினம் மிகும்னு படித்தோம். நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரும்போது வல்லினம் மிகும்னு படித்தோம். ஆனால் ஆறாம் வேற்றுமையில் மறைஞ்சு வரும்போது வல்லினம் மிகும்னு படிக்கிறோம். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். அடுத்து திசை பெயர்களின் பின் வள்ளி வல்லினம் மிகும். திசை பெயர் நம்மளுக்கு தெரியும், வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு, இந்த மாதிரி திசை பெயர்கள் வரும்போது வல்லினம் மிகும். கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம். ஓகேங்களா? அடுத்து இருபெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இருபெயரொட்டு பண்பு தொகைனா என்ன வரும்? சிறப்பு பெயர் முன்னாடியும் பொதுப்பெயர் பின்னாடியும் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்க, மல்லிகை பூ, பூங்கிறது பொதுப்பெயர், மல்லிகைங்கிறது என்ன? சிறப்பு பெயர். என்ன பூவுன்னு நம்மளால சொல்ல முடியும், என்ன பூன்னு நம்ம சொல்லணும் அதைய. அப்போ மல்லிகை பூன்னு சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரி சிறப்பு பெயர் முன்னாடி பொது பெயர் பின்னாடி வந்துச்சுன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. அந்த மாதிரி இரு பெயரொட்டு பண்பு தொகை வரும்போது வல்லினம் மிகும். மல்லிகை பூ. ஓகேங்களா? அடுத்து சித்திரை திங்கள். திங்கள்ங்கிறது என்ன? பொதுவான பேர். மாதம், வாரம், இது எல்லாத்தையுமே வந்து குறிக்கிறது தான் சித்திரை திங்கள். திங்கள்ங்கிறது. இப்போது ஸ்பெஷலாக சிறப்பு பெயர் சொல்லி சொல்கிறோம். சித்திரை திங்கள்னு சொல்கிறப்போ வல்லினம் மிகும். அடுத்து உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் தாமரை பாதம், அதாவது தாமரை போன்ற பாதம். ஓகேங்களா? அதனால தாம் இது வந்து உவமை தொகை. அப்போ இந்த மாதிரி உவமை தொகையில் வல்லினம் மிகும். அடுத்து சால, தவ, தட, குழ என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதாவது உரி என்னும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சாலச் சிறந்தது, சாலப் பேசினார், தவச்சிறிது, அந்த மாதிரி நல்லா இந்த இந்த நாலுக்கு பின்னாடி தான் வல்லினம் மிகும். சால, தவ, தட, குழ. அடுத்து தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். பாருங்க, தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். அதாவது நிலாச்சோறு, கனா கண்டேன், இந்த மாதிரி தனி குற்றெழுத்துக்கு அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். நிலா, நிலா அப்படி கொடுத்துருக்காங்க. தனி குற்றெழுத்து, தனி குற்றெழுத்துங்கிறது நீங்கிறது குற்றெழுத்து. தனி குற்றெழுத்தை தொடர்ந்து வரும் ஆகார எழுத்து. ஆகார எழுத்து எது? லா. இதுல கனா, கால குற்றெழுத்து க, நாங்கிறது ஆகார எழுத்து. அப்போ அதுக்கு முன்னாடி வல்லினம் மிகும்.
தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். ஓகேங்களா? அடுத்தது சில உருவகை சொற்களில் வல்லினம் மிகும். எல்லாத்துலேயுமே வரும்னு சொல்ல முடியாது, சில உருவகச் சொற்களில் வல்லினம் மிகும். இங்கே பாருங்க, வாழ்க்கை படகு. உருவக சொல்னா என்ன? இருக்காது, நம்மளே கம்பேர் பண்ணிக்கணும். வா படகு என்ன, வாழ்க்கை படகுன்னு ஒன்று இருக்கா என்ன? அதை வந்து நம்ம படகோட உருவகப்படுத்தி சொல்கிறோம். வாழ்க்கை படகு, உலகப்பந்து, அதாவது அந்த மாதிரி சில உருவகச் சொற்களில் வல்லினம் மிகும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதை வந்து ஒரு டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. இது திரும்ப திரும்ப போட்டு பார்க்குறப்ப உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஈஸியாக நம்ம வேணால் ஒரு டைம் ஒரு ரீகால் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். ஆ இ ஏ என்னும் சுட் எழுத்துக்களின் பின் வல்லினம் மிகும். அந்த இந்த எந்த என்னும் பெயர்களின் பின் வல்லினம் மிகும். ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். அடுத்து அதற்கு இதற்கு எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்து மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். அடுத்து வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். அடுத்து அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். திசைப்பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இருபெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் மிகும். சால தவ தட குல என்னும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். தனிக்குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். சில உருவகச் சொற்களின் பின் வல்லினம் மிகும். ஓகேங்களா? இதையே ரிப்பீட்டடாக போட்டு போட்டு கேட்டு பாருங்க கேட்டு பாருங்கள், நல்லா மைண்டில் நின்றும். இது எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம சந்திப்பிழை கேட்பாங்கள்ல எக்ஸாமில், அந் அதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்டைம்ஸ் இதை வந்து எங்கே வல்லினம் மிகும் மிகாதுன்னு கொஸ்டின்ஸ் கேட்டுறாங்க. அதனால் இதை வந்து நல்லா டீட்டெயிலாக பார்த்து வச்சுக்கோங்க. வல்லினம் மிகா இடங்கள் தனியாக ஒரு வீடியோவாக போடுறாங்க. ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.